குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சரஸ்வதி நமசுப்யம் வரவே காமரூபிணி வித்யாரம்பம் தரிஷாமி சித்தே பவதேஸ்வரா. சரணா பவத்து சரணா புனத்து சரதீயம் தரவாவவை தேஜஸ்வினாவதி தமசுமான் விஸ்மிஷாவவை. ஓம்.
மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றார் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்டை உண்டு மண்டலத்தை காக்கிய பின் ஓய்வெடுத்து தூங்குகிறார் தாலேலோ. அவர் ஓய்வெடுத்து தூங்குகின்றார் தாலேலோ.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்தும்ப கரிமுகத்து பூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
காற்றிலே கண்ணனோடு நான் ஆட, பார்வை பூத்திட பார்வை பார்த்திட பாவை ராதையோ வாட. இரவும் போனது பகலும் போனது கண்ணன் இல்லையே கூட. இளைய கண்ணியின் இமைத்திடாத கண் இங்கும் அங்குமே தேட. ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. ஆயர் பாடியில் கண்ணன் இல்லையோ, ஆசை வைப்பதே அன்பு தொல்லையோ. பாவம் ராதா யமுனை ஆற்றிலே ஈர காற்றிலே கண்ணனோடு நான் ஆட.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குதுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. பதாக்க திருப்பதாக்கு அத்தபதாக்க கத்தரி முக மயூராஸ்யு அர்த்தச்சந்திரஷ்ட அராஹ சுகதுன்னதः முஷ்டிஷ சிகயாகஸ்ச கபித்த கடகாமுஹ. ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்திர பிருந்தாவன சந்திர அனனன தீனவந்தோ ராதே கோவிந்தா அனனன தீனவந்தோ ராதே கோவிந்தா.
கஜானனா ஓம் கஜவதனா பாகி பாகி கஜானனா பார்வதி புத்ரா கஜானனா. ராதே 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 கோவிந்தா, ராதே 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 கோவிந்தா, ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா. பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதநாத ஜீனா பந்தோ ராதே கோவிந்தா, அநாதநாத ஜீனா பந்தோ ராதே கோவிந்தா. யசோதபாலா யதுகுல திலக ராதே கோவிந்தா, யசோதபாலா யதுகுல திலக ராதே கோவிந்தா, ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா. பிருந்தாவன சந்த பிருந்தாவன சந்த அநாதநாத ஜீனா பந்தோ ராதே கோவிந்தா, அநாதநாத ஜீனா பந்தோ ராதே கோவிந்தா.